திருமாவளவன் அவருடைய நோக்கம் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நான் வந்து கட்சி ஆரம்பித்தேன்னாரு. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்காரு. நேற்று அவர் பேசின ஒரு பேச்சில் திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து அவர் கட்சி ஆரம்பித்ததுங்கிறது அப்பட்டமான பொய். அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த பட்டியலினத்து மக்களுக்கு உள்ளேயே, அந்த பட்டியலினத்து மக்களுக்குள்ளேயே ஜாதியை பார்த்து கட்சி நடத்துகிறாருங்கிறது தான் உண்மை. அவர் தன்னுடைய ஜாதியை பார்க்கிறார் பட்டியலினத்து மக்கள் மக்களுக்குள்ள. அதனால தான் இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கு வந்து அவர்கள் பட்டியலினத்து இதில் வந்து வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் என்ற ஒரு வேறுபாடை பயன்படுத்தி இன்னைக்கு சொல்லியிருக்காரு, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது தேவையில்லை, அதை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பாருங்க,
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம்.
எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பாருங்க. பாவம், பல வருடங்களாக ஒப்பந்த கூலிகளை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பதிமூணு நாளாக வந்து போராட்டம் பண்ணுறான், என்னென்னா எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் அவர்களுக்கு எதிராக பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. என்ன காரணம் சொல்கிறாரு தெரியுமா? அவர்களை பணி நிரந்தரம் பண்ணிட்டா எப்போ பார்த்தாலும் அவங்க குப்பை அள்ளிக்கிட்டே இருப்பாங்களாம், அதனால் அவர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, அவர்கள் அந்த வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது. சரி, அவங்க அந்த வேலையை செய்யலை, நீங்கள் பணி நிரந்தரம் பண்ண வேணாங்கிறீங்க. இவர்களை வெளியில் கொண்டு வந்து விட்டால் இன்னொரு குரூப் வந்து இன்னொரு கூடு மக்கள் வந்து அந்த பணியை செய்யத்தானே போகிறாங்க. அப்போ இந்த இதை ஒழிக்க முடியுமா உங்களால் திருமாவளவன்? இல்லை, இப்போ பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுங்கிறீங்களே, அவர்கள் அந்த பணியிலேயே இருக்கக்கூடாதுங்கிறீங்களே, இவர்களுக்கு மாற்று ஏற்பாடு ஏதாச்சும் பண்ணி வச்சுருக்கீங்களா? stalin ட்ட கோடிக்கணக்கான பணம் வாங்குறீங்களே, அதிலிருந்து இந்த மக்களுக்கு ஏதாச்சும் பணம் கொடுக்க போகிறீங்களா? இவர்களுக்கு வேறு தொழில் எதையாவது அமைத்து கொடுப்பதற்கு உங்களுக்கு சக்தி இருக்கிறதா? ஆக ஏழை மக்கள், நாங்கள் வந்து அவர்கள் ஜாதி ரீதியாக பார்க்கவே இல்லை. துப்புரவு தொழிலாளர்களை ஏழையாக பார்க்கிறோம். துப்புரவு தொழிலாளர்கள் இவங்க கையில் மாட்டக்கூடாது, யார் தனியார் இவங்கிட்ட மா மாட்டவே கூடாது. இவர்களை பயன்படுத்தி தனியார் கம்பெனிகளும் அரசியல்வாதிகளும் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து கொண்டிருப்பது தான் நம்முடைய நோ இது. அவர்களை அழிக்கணும், தனியார் கம்பெனிகளை அழிக்கணும். தனியார் கம்பெனி என்ன பண்ணுறான், இவர் எது தோணுனா போய் பணம் கொடுத்துருப்பான். ஸ்டெர்லைட் அப்படி தானே ஆச்சு. ஸ்டெர்லைட் எடுத்து பேசுகிறவங்களுக்கெல்லாம் கம்பெனிக்காரங்க பணம் கொடுத்தான். அத்தனை பேரும் நம்ம அரசியல்வாதி பூரா பணத்தை வாங்கிக்கிட்டு ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக பேசினான்.
இப்போ திருமாவளவன் இதை வந்து உங்கள் தனியார் கம்பெனி கொடுக்குறாங்கல்ல, அந்த தனியார் கம்பெனிகள்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் அவருக்கு கொடுத்து அதற்கு ஆதரவு எதிர்ப்பு எதிர்ப்பாக பேசாதீர்கள்னு சொன்னதுனால தான் ஒரு ஏற்கனவே அவர்களுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருந்த திருமாவளவன் இன்று அவர்களுக்கு பணி நிரந்தரம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காருன்னா அரசியல்வாதிகள் எவ்வளவு கீழ்த்தரமாக போயிட்டாங்கன்னு பாருங்க. அதனால் திருமாவளவனுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதீர்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னா எவ்வளோ நாளைக்கு வாங்கின சம்பளத்தையே வாங்கிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு சம்பள உயர்வுங்கிறது இல்லை, பணி நிரந்தரம்ங்கிறது இல்லை. ஒரே நாளில் வேலையை விட்டு தூக்கிடுவான் தனியார் கம்பெனிக்காரன். இந்த தனியார் கம்பெனிக்காரன் பூரா அரசியல்வாதிகளோட பினாமி. அப்படி ஒரு கம்பெனியை நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், அரசியல்வாதி வச்ச அப்போ கம்பெனி தான் அது. stalin இன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வைத்திருக்கும் கம்பெனி தான் அது. அதிலேயே வச்சு இவனுக்கு முப்பதாயிரம் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கொடுப்பதாக கணக்கில் எழுதிவிட்டு பத்தாயிரத்தையும் பன்னெண்டாயிரத்தையும் பிச்சை போட்டுவிட்டு அவர்களை வந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி கொண்டிருக்கிறார் stalin. இதை வந்து ஆதரித்து பேசும் திருமாவளவனுக்கு இனிமேல் ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு எந்தவித தகுதியும் கிடையாது. கடுமையான கண்டனத்தை திருமாவளவனுக்கு எதிராக தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. இவருக்கு பிறந்த நாள் வேறு, அவருக்கு பிறந்த நாள் வந்துருச்சுன்ட்டு இவர் போகிறார். நம்ம ஸ்டவர் நம்ம ஜால்ரா கமலஹாசன் அப்போ இருக்கார், பிறந்த நாள் வாழ்த்து. போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஃபோட்டோவை பாருங்கள், பெரிய செயின், இவ்வளோ முரட்டு செயின், இந்த தாதாக்கள்லாம் போட்டிருப்பான். பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு கிலோ இருக்கும், மூணு கிலோ இருக்கும், அப்படி செயின் போட்டுருவான். அவன்லாம் தாதா. அதே மாதிரி ஒரு செயினை திருமாவளவனுக்கு போடுறார். திருமாவளவன் அசந்துட்டார், இவ்வளோ பெரிய செயினை நமக்கு போடுறார், இது ரெண்டு மூணு கிலோ இருக்குமே, இது கோடிக்கணக்கில் இருக்குமே அப்படின்னு ரொம்ப குஷியாயிட்டார். அப்புறம் அப்படியே திங்க் பண்ணுறாரு, சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லியிருக்கான ஒன்றா நம்பர் கஞ்சன் கமலஹாசன், அவர் போய் இவ்வளோ பெரிய செயினை எப்படி நமக்கு போடுவார்? stalin உக்கு வேணா போடுவார், ஏன்னா உதயநிதி லெஜெண்ட்டு, இவர் படம் வந்தால் ரிலீஸ் பண்ண உதவி செய்வாங்க, கூட்டணி வந்தால் ஒரு தேர்தல் வந்தால் உதயநிதி நூறு கோடி நூற்றம்பது கோடின்னு இரநூறு கோடின்னு லஞ்சம் வாங்கி கொடுப்பார். அவங்களுக்கு வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோன்னா போட்டுடுவார் stalin உக்கோ உதயநிதிக்கோ. திருமாவளவனால் அவருக்கு என்ன லாபம்? அதனால் அவருக்கு போய் சங்க செயின் இவ்வளோ பெருசாக போட்டாரான்ட்டு திருமாவளவன் மெதுவாக பக்கத்தில் கேட்டிருக்காரு, அண்ணே இது தங்க செயினா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, உங்கள்கிட்ட மட்டும் உண்மையை சொல்கிறேன், பார்க்குறவங்க தங்க செயின்னு நினைக்கட்டும், இது வந்து வெள்ளி செயின், மேலே தங்க முலாம் பூசி இருக்குது அப்படின்னு இருக்கார். அதோட திருமாவளவன் ஒரு இதாகிட்டு, என்னடா எதுலையாச்சும் கிலோ தங்கம் கிடைக்கும்னு நினச்சா வெள்ளி வெள்ளி செயினை போய் வெள்ளி இதை போய் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்போ தான் கமலஹாசனை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ கமலஹாசனை பேச சொல்கிறாங்க. அந்த இது இவங்களை இவங்களை பற்றி பேசுகிறார். அது தூய்மை பணியாளர்களை அவர்களெல்லாம் மலம் அள்ளக்கூடாது அப்படின்ட்டு என்ன சொல்கிறாரு? என் மலத்தை நானே அள்ளுவேங்கிறோம் அப்படிங்கிறது.
என்கிட்ட மலஹாசன் சொன்னேன்னா சந்தோஷம், சபாஷ், நான் தான் அது. அங்க தாத்தா அதை அள்ளுவாரு, நானும் சேர்ந்து அள்ளுவேன். ஆனா உனக்கா அள்ள மாட்டேன், எனக்கா அள்ளுவேன்.
ஸோ நாட்டு மக்களுக்கு இவர்கள் சொல்லும் செய்தி என்னென்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க மலத்தை அவங்களே ஒரு இதை இதை வச்சுக்கிட்டு சட்டியை வச்சு தூக்கிட்டு போவாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி காந்தி இவங்கெல்லாம் அந்த நிலைமைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சில் இருந்த நிலைமையை இப்போ இன்னைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறார் கமலஹாசன். அதனால் துப்புரவு பணியாளர்கள்னால் அவங்கள யாரையுமே வேலை செய்யக்கூடாது, வேலையே செய்ய விடக்கூடாது. சென்னை நாரி போகணும், இதை போகணும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது. வறுமையின் காரணமாக அவங்க செய்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்கள ஜாதியை உருவாக்கிட்டான். இந்த அரசியல்வாதி பூரா அதை ஜாதியை இதாகி ஊரை குட்டிச்சவராக்கி தமிழ்நாட்டையே எல்லாத்தையும் வந்து எல்லா மா எங்கேயோ போயிட்டு இருக்குது. வெளிநாடுகள் எல்லாம் அட்வான்ஸு அட்வான்ஸாக போயிட்டு இருக்குது. அமெரிக்காவில் மெக்சிகோக்காரன் வந்து தான் இந்த வேலையெல்லாம் செய்வான். காரணம் வறுமை. அப்படித்தான் இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. கமலஹாசனும் திருமாவளவனும் சேர்ந்து எல்லாத்தையும் மாற்றி அவன் தான் அவன் அள்ளுன்னு கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிற இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இப்படிப்பட்ட கேவலமான அரசியல்வாதிகள் நம் நாட்டில் தமிழ்நாட்டில் இருப்பது மிக கேவலம். இந்த மாதிரி சிந்திக்க தெரியாதவர்களாக இருக்கிறார்களே, உங்களுக்கு எப்படி புத்தி சொல்வது அப்படிங்கிறத கமலஹாசனுக்கும் கண்டனத்தை தெரிவித்து, ஒழுங்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனை கெடுக்காதீங்க. நீங்கள் வேணும்னா காந்தி மாதிரி உங்கள் இதை நீங்களே அள்ளிட்டு போங்க கமலஹாசன், உங்கள் வீட்டில் மட்டும் அள்ளிட்டு போங்க. நாட்டில் இருக்கிற அவ்வளோ பேருக்கும் அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க பணியை செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா மாற்று திட்டம் என்ன வச்சுருக்கீங்க? நம்ம இதை நம்மளே தூக்கிட்டு போகணுங்கிறது தான் மாற்று திட்டமாக? சிந்திக்கும் திறன் போய்விட்டதா? மூளையே இல்லாமல் போய்விட்டதா? உங்களை போய் ராஜ்யசபாவில் போட்டிருக்காங்களா? அங்கே போய் இந்த மாதிரி கிறுக்குத்தனமாகத்தானே உங்கள் கருத்தை பதிவு செய்வீர்கள் அப்படிங்கிறத கமலஹாசனுக்கும் கண்டனமாக தெரிவிக்க வேண்டியது தான்.